வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றும் உணவகங்களை குறிவைக்கும் அதிகாரிகள். வவுனியா சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம். உலக சாதனை படைத்த இலங்கை தமிழ்ச் சிறுவன். டொரண்டோவில் வசிப்போருக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றி உணவு விற்பனையில் ஈடுபடும் உணவகங்களை தேடி தீவிர சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக காலி முகத்திடல், ஹிக்கடுவை, எல்ல போன்ற பகுதிகளை இலக்கு வைத்து குறித்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றி வடை ஒன்றினை 800 ரூபாய்க்கும் கொத்துரொட்டியை 1900 ரூபாய்க்கும் விற்பனை செய்ய முற்பட்ட சம்பவங்களை தொடர்ந்து குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் தேதி வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி தரணிக்குளம் கிராம மக்கள் ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தரணிக்குளம் கிராமத்தில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் 17 வயதுடைய சிறுமியின் சடலம் கடந்த 17ஆம் தேதி மீட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இறுதிக்கிரியைகள் இடம்பெற இருந்த வேளை சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டுக்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். அத்தோடு சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் எனவும் தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மரணித்த சிறுமியின் வீட்டில் இருந்த பேரணியாக ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீஸ் நிலையத்தையும் முற்றுகையிட்டமையுடன் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். நுவரெலியா லவ்வர்ஸ் லீஃப் பகுதியைச் சேர்ந்த 6 வயதான சிறுவர் ஒருவர் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். குறித்த சிறுவன் தமக்கு காண்பிக்கப்பட்ட சகல உடலுறுப்புகளின் பெயர்களையும் சரியாக கூறியதோடு அதிக உடலுறுப்புகளின் பெயர்களை கூறி இந்த சாதனையை படைத்துள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த கலைநேசன் ஹர்சித் என்ற சிறுவனை இந்த சாதனையை படைத்துள்ளார். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் பொதுச் செயலாளர் இந்திரநாத் பெரேரா ஆகியோர் அந்த சிறுவனின் சாதனையை உறுதி செய்து அவருக்கான சான்றிதழை வழங்கியுள்ளனர். இந்த நிகழ்வு கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமாரின் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளதோடு அவர் அந்த சிறுவனுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். டொரண்டோ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வசிக்கும் பலர் வீட்டு வாடகை பிரச்சனையால் வேறு இடங்களுக்கு செல்ல முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. டொரண்டோவில் 2 படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $3000 ஆகும். வீட்டு வாடகை பிரச்சனையால் நகரை விட்டு வெளியேறுவதற்கு சுமார் 60% வாடகை குடியிருப்பாளர்கள் முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் டொரண்டோவில் வீட்டு வாடகை தொகை 30% உயர்வடைந்துள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டு மனைகளின் விலை உயர்வு மற்றும் வாடகை தொகை அதிகரிப்பு போன்ற காரணிகளினால் டொரண்டோவில் குடியிருப்போர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் மெய்வல்லுநர் ஜாம்பவான் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் தனது 89வது வயதில் அமெரிக்காவில் காலமானார். உயரம் பாய்தல் வீரரான நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் 1952 மற்றும் 1956ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கை சார்பாக பங்கேற்ற பெருமையை பெற்றுள்ளார்.
1958ஆம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் உயரம் பாய்தலில் ஆற்றலை வெளிப்படுத்தி புதிய சாதனையுடன் தங்கப்பதக்கம் வென்றார். இதன் மூலம் சர்வதேச மெய்வல்லுநர் அரங்கில் இலங்கைக்கு தங்கப்பதக்கம் ஈட்டிக் கொடுத்த முதல் வீரர் என்ற வரலாற்று சிறப்பும் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கத்திற்கு உள்ளது. 1962ஆம் ஆண்டு ஜகார்த்தாவில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு விழாவில் உயரம் பாய்தலில் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். யாழ்ப்பாணம் பெரிய விழானில் 1933 ஆகஸ்ட் 24ஆம் தேதி பிறந்த இவர் யாழ் மத்திய கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். பாடசாலை பருவத்திலேயே உயரம் பாய்தலில் அகில இலங்கை சாதனையை முறியடித்த பெருமையும் அவருக்கு உள்ளது. Ilangai, Sierra Leone, Papua New Guinea, Nigeria ஆகிய நாடுகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றியுள்ள நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் யுனெஸ்கோவிலும் 5 ஆண்டுகள் கடமையாற்றியுள்ளார்.